இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு thulam ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். thulam ராசியை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மையை முடிந்தவரை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு எப்போதும் உண்டு. அதே போல் நாம் மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்தவர்களும் கூடுமான வரைக்கும் அதை கடைபிடிக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் அவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஒரு மனுஷனோட உண்மையான வேல்யூ என்ன அப்படிங்கிறத அவனோட சொத்து சுகங்களும் பணத்தையும் அடிப்படையாக கொண்டு மதிக்காமல் அவனுடைய செயல்பாடுகளை மையமாக வைத்து அளவிடுவது தான் thulam ராசியோட ஸ்பெஷல் குணம். வசதியானவர்கள் அப்படிங்கிறனால அவங்கள்ட்ட போய் கை கட்டி நிற்கவும் மாட்டாங்க. வசதி குறைவானவர்கள் அப்படிங்கிறனால அவங்கள உதாசீனப்படுத்தவும் மாட்டாங்கல்ல. இந்த குணம்தான் thulam ராசியோட ஸ்பெஷாலிட்டி. இது பல நேரங்களில் அவர்கள் ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தினாலும் ஒரு சில நேரங்களில் சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். அதை பற்றி அவங்க எப்போதும் கவலைப்படாமல் அவங்க நடைபெற்றுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் thulam ராசியோட ஸ்பெஷல் குவாலிட்டின்னு எடுத்துக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு thulam ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது புத்தாண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்குது. கூடவே புதனும் இருக்குது, அப்புறம் சூரியனும் இருக்குது, அதுக்கப்புறம் செவ்வாயும் இருக்குது. இப்போ முதல்ல சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துறோம். சுக்கிரன் வந்து பொதுவாக மூன்றாம் இடத்தில் இருந்தால் சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு முழுவதும் நிறைய கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதே போல் சுற்றுலா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ அருகில் உள்ள சுற்றுலா, ரொம்ப தூரத்துக்கு இல்லை, அது ஒரு ஒரு ரிசார்ட்ஸு அந்த மாதிரி போய் தங்கிட்டு வராங்க. சின்ன சின்ன சுற்றுலாலாம் அப்பப்போ போயிட்டு வராங்கல்ல. சுற்றுலா, விருந்து நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டு முழுவதும் பார்த்திங்கன்னா துலா ராசிக்காரர்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்துருப்பாங்க. இந்த சுற்றுலா நிகழ்ச்சிகளும் சுப நிகழ்ச்சிகளும் விருந்து நிகழ்ச்சிகளும் அவர்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும் அளவிற்கும் உற்சாகத்தை தரும் அளவிற்கும் இருக்கும். இதுதான் இந்த புத்தாண்டோட முதல் செய்தி thulam ராசிக்காரர்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. அடுத்து இந்த சுக்கிரனை வந்து குருவும் பார்க்கிறது, சனியும் பார்க்கிறது. இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனை வந்து சனி பார்க்கும்போது எப்படியாவது வந்து பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இன்னொரு பக்கம் சுக்கிரனை குரு பார்ப்பதனால பண தேவைகள் எங்கிருந்தாவது வருவதற்கான வழியை வந்து அவர் அதிகப்படுத்தி கொடுப்பார். அதனால் சுக்கிரன் அப்படின்னு ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சு பார்க்கும்போது அவர் எல்லா வகையிலுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த வருடத்தை வந்து அவர் தொடங்கி வைக்கிறாரு. அடுத்தது சுக்கிரன் கூட என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடத்துக்குரிய சூரியனும் சேர்ந்து இருக்குது. thulam ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால சில நெருக்கடிகள் வந்து அப்பப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் தேவையான பணம் வந்துட்டால் கூட கடைசி நேரம் வரைக்கும் சற்று இழுபறியோடு போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலையை அது உருவாக்கி கொடுப்பார். இது வருடத்தோட தொடக்கம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். அடுத்தது சுக்கிரனோடு செவ்வாயும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்களை மறைஞ்சு ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க.
என்ன இருந்தாலும் எங்கள் கணவர் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு இந்த இதெல்லாம் செல்வாக்கெல்லாம் உண்டு, எனக்கு தைரியம் உண்டு அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொரு பக்கம் ஆணாக இருக்கிற பட்சத்தில் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, மனைவி இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை கவனிச்சுப்பாங்க, வேறு யாரும் கவனிச்சிக்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்கல்ல. கணவன் வந்து மனைவியோட வேல்யூ என்னங்கிறத உணர வைக்கிறதாகவும், மனைவி வந்து பார்க்கும்போது கணவனோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் முதல் பாயிண்ட்டு. அடுத்தது புதனும் கூட சேர்ந்து இருக்குது. புதன் அப்படிங்கிறது பார்க்கும்போது பாக்கியத்துக்கும் விரயத்துக்கும் உரியவர். அப்போ என்ன பண்ணுவாங்க, இவர்களுக்கு ஏதாவது செலவுகள் ஒன்று ஒன்று தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அது சுப விரய செலவா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா முதலீடு பண்ணுறாங்களா, இல்லை வேறு எதுக்காவது செலவு பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு செலவு வந்து முன்னாடியே அவங்களுக்கு வந்துடும். நிறைய வீட்டில் அப்படி தான் நடக்குது, அது வேறு விஷயம். துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இப்படி தான் வரும். செலவு முதல்ல வந்துடும். இந்த செலவுக்கு தேவையான பணத்தை பெற்றதுக்காக அவங்க பல்வேறு முயற்சிகள் பண்ணுவாங்க. அது எப்படியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு சில முயற்சிகளுக்கு பிறகு அந்த பணம் வந்து தன்னால் கிடைச்சிடும். இதுதான் மூன்றாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கிறதோட ஒரு முக்கியமான விஷயம். எதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வழியில் தேர்ந்தெடுக்காமல் ஒரு விஷயத்தை, ஒரு இலக்கை நாம் அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வழியை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எடுக்காமல் நான்கு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நான்கு விதமான வழிகளையும் தேர்வு செய்து எப்படியாவது வெற்றி அடைகிறது தான் துலாம் ராசிக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்காக இருக்கும். கண்டிப்பாக அதில் வந்து அவங்க வெற்றி அடைவாங்க. வெற்றி என்பது எளிதில் கிடைக்காது, தோல்வி என்பது நிச்சயமாக கிடையவே கிடையாது. அதனால் போராடி ஒரு வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறதான் இங்கே நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கற்பனைகள்லாம் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதாவது சொல்லுவாங்கல்ல, கோட்டை கட்டுறது அப்படிம்பாங்கல்ல, கனவுகள்லேயே கோட்டை கட்டுறது, கற்பனைகள்லேயே கோட்டை கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது மனசு, ஐந்தாம் இடம்ங்கிறது தான் ஆசை, ஐந்தாம் இடம் தான் என்னென்னலாம் நமக்கு வேணும்னு ஆசைப்பட்டு அதை நோக்கி பயணத்துக்கான சிந்தனையை உருவாக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்கும் போது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இதெல்லாம் மொத்தமாக நமக்கு கிடைச்சிடாதா, ஒரே நாளில் நமக்கு தேவையான பணம் கிடைச்சிடாதா, ஒரே நாளில் நமக்கு தேவையான பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைச்சிடாதா, இப்படியெல்லாம் பலவிதமான யோசனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் வந்து மனசுங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ராகு மனசு இழுக்கிற வழிக்கு போகாமல் கொஞ்சோண்டு மூளையும் செலவு பண்ணி இது நமக்கு சாத்தியமா அப்படின்னு யோசித்து போகிற அளவுக்கு பெரிய அளவுக்கு நஷ்டம் வராது. ஏன்னா எதை செய்யணும்னு ஆசைப்பட்டால் கூட நம்மளால் இதை இதோட விளைவுகளை எதிர்கொள்ள முடியுமா, இதோட தாக்கங்களை நம்மளால் தாங்கிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கும்போது ராகு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் ராகு வந்து அவ்வப்போது, அதாவது நமக்கு எதிர்பாராத நேரத்தில் சில இன்ப அதிர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் கொடுக்கும், நல்ல தன வருவாயையும் கொடுக்கும் அப்படிங்கிறது. அடுத்து பிள்ளைகள் அப்படின்னு பார்க்கும்போது சில நேரங்களில் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் படிப்பு சில நேரங்களில் டல்லாக இருக்குன்னா அதுக்காக வருத்தப்படக்கூடாது, பின்னாடி அந்த நிலை மாறிடும். உண்மையிலே பிள்ளைகள் நல்லா படிச்சதுன்னா கடனை உடனே வாங்கியாவது அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். நமக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு எடுத்துடக்கூடாது. ஏன்னா பிள்ளைகளோட வளர்ச்சியும் பார்க்கணும். அது ரெண்டுமே அந்த இடத்துல முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஐந்தாம் இடத்துல ராகுங்கிறது ஆசையை மட்டும் தூண்டாது. சில நேரங்களில் நம்மளுடைய ஆசைகள் எதிர்பாராத நேரத்தில் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. என்ன ஒன்று, அது இழுத்த இழுப்புக்கு அந்த மனம் போன போக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மனம் என்னும் மாய குதிரையை கட்டுப்படுத்தணும். அது தேவையில்லாத சில இடங்களில் இழுத்து கொண்டு போய் விட்டுடுங்கிறத மட்டும் பார்த்தணும். பிள்ளைகளால் நிறைய பேர் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சில கசப்புணர்ச்சிகள் வந்தால் கூட அதை பெருசு எடுத்துக்காமல் தட்டி கொடுத்து பிள்ளைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போயிட்டிங்கனாலே அதுக்கப்புறம் அவங்க சூழ்நிலை மாற ஆரம்பிச்சிடும். அடுத்து ஆறாம் இடத்தில் சனி. அந்த ஆறாம் இடத்து சனிங்கிறது தான் உங்களுடைய கடன், வழக்கு, நோய் இதையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இதுக்கான வேலைகளை சனி இது வரைக்கும் பெரிய அளவுக்கு பார்க்கவே இல்லை. என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷமே ரொம்ப இந்த வருஷம் வந்து உச்சத்தை தொட போகக்கூடிய ராசிகள்னு துலாம் ராசியும் ஒரு ராசியெல்லாம் சொல்லியிருக்காங்களே எல்லாருமே, இந்த அளவுக்கு ஏன் போகலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சனியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பெரிய அளவுக்கு தனிச்சு இயங்கவே இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா புத்தாண்டு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சனியை வந்து தனுசில் இருக்கக்கூடிய செவ்வாயோட நாலாம் பார்வையை போய் ஆட்டி படிக்கிறதுனால அப்பவும் இந்த அவர் கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டு தான் இருப்பார். அப்போ வந்து செவ்வாய் வந்து மகரத்துக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஜனவரி பதினைந்து பொங்கலுக்கு பிறகுன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கலுக்கு பிறகு தான் சனி ஓரளவு இயங்க ஆரம்பிப்பார். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இந்த செவ்வாய் வந்து மீன ராசியை கடந்து மேஷத்துக்கு வரணும். அப்போ தான் வந்து சனியோட இயக்கம் வந்து முழுமையாக இருக்கும். அப்போ தான் அதோட பலனும் நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருக்கணும். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த கடனெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கடனெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவீங்க. வருடத்தோட பிற்பகுதியில் தான் இது எல்லாமே நடக்கும். அடுத்தது பார்க்கும்போது ஏதாவது வழக்குகள் கோர்ட்டில் நீண்ட காலமாக இழுபறியாக இருக்கக்கூடிய வழக்குகளை ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுடுவாருங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் தாமதமாகுமே தவிர கண்டிப்பாக நடந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நோய், நீண்ட கால நோய், தீராத நோய்கள்லாம் இருந்ததுன்னா நம்ம சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் சேர்ந்தவர்களுக்கும் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட அதெல்லாம் கடந்து வந்துடலாம். அதாவது தொழில் ரீதியாக நம்மளோட போட்டியாளர்களை சமாளிக்கிறது, நம்மளுடைய எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கான பல்வேறு முயற்சிகளை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சிருந்தால் கூட ஏதோ அந்த விளையாட்டில் வந்து டிஃபென்ஸ் விளையாட்டு இருக்கிற மாதிரி நம்மளை தற்காத்துக்கத்தான் பயன்படுத்த தவிர நம்மளால் ஒரு அச்சீவ் பண்ணுற அளவுக்கு சாதிக்கிற அளவுக்கு முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். கண்டிப்பாக வந்து வருடத்தோட பிற்பகுதியில் அதுக்கான வாய்ப்புகளை இதே சனி பகவான் உருவாக்கி கொடுப்பாருங்கிறத மறந்துட வேணாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கார். வருடத்தோட தொடக்கத்தில் வந்து குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு நன்மையை செய்வார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு பக்கம் பார்க்கும்போது மூன்றாம் இடத்துக்குரிய குருவும் ஒன்பதாம் இடத்துக்குரிய புதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதை கொடுக்கும். இது எங்கே மாதிரி கை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்பவர்களுக்கு, வெளிநாட்டு தொடர்பான பிஸ்னஸ் பேசி முடிக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டு தொடர்பான கல்வி சம்பந்தப்பட்ட யோசனைகள் சொல்கிறவங்க, இல்லை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து இந்த குரு வந்து வக்ரகதியிலிருந்து நார்மல் கதிக்கு வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மனதுக்கு பிடித்த சில ஆசைகளை நிறைவேற்றி அவர் கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் நெருக்கடிகள் வந்தால் கூட குருவோட பார்வை செய்யக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அதனால் ரெண்டாம் இடத்தை உங்கள் ராசிக்கு பார்வை செய்யறதுனால கண்டிப்பாக வருவாயில் வந்து அவர் கையை வைக்க மாட்டார். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது மகர ராசி வந்து நாலாம் பார்வையாக குருவோட பார்வை வருது. உங்கள் ராசிக்கு அது நாலாம் இடம்ங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு, மனை, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏற்கனவே ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அந்த குரு பார்வை செய்யும்போது அந்த ஆறாம் இடத்து சனி என்னென்ன செய்வார் அப்படின்னு இருக்காங்கல்ல, அப்போ கடனை ஒழித்து விடுவார், நோய்களை அகற்றி விடுவார், எதிர்ப்புகளை வந்து தரமட்டமாக்கிடுவார் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எல்லாமே உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு தான் நடக்கும். அதனால் வருடத்தோட பிற்பகுதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனை கொடுக்குங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் பார்க்கும்போது பதினோராம் இடத்தில் கேது இருக்குது. பதினோராம் இடத்தில் கேது இருப்பது ஒரு வகையில் சிறப்பு தான். பின்னால் நடக்கக்கூடியதெல்லாம் முன்கூட்டியே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய தன்மையை நீங்கள் அதுக்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். அதனால் வந்து பின்னாடி நடக்கக்கூடிய சில விஷயங்களை உணரும்போது அதை முன்கூட்டியே தடுத்து கொள்வதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் பிற்பகுதியில் தான் நல்ல பலன்கள்லாம் நிறைய நடைபெறும். பெரிய அளவுக்கு பொருளாதார பிரச்சனைகளை மீண்டு வந்துடுவாங்க. நோய்கள் அந்த மாதிரி சிக்கல்கள் இருந்தாலும் அதை விட மீண்டு வந்துடுவாங்க. வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் நல்ல மாதிரி நடப்பதற்கும் கெடு பலன்களை குறைத்து கொள்ளவும் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ரொம்ப சிறப்பை தரும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜர் அப்படிங்கிற பெயரில் உள்ள சிவனை வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை வழிபடுவதும் நல்ல சிறப்பை தரும். என்ன நேயர்களே, துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தது விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.